பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை பயன்படுத்தக்கூடிய மிக மிக தேவையான ரகசிய குறிப்புகள் ஒரு பதினஞ்சு குறிப்புகள் சொல்லுங்க.
அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டுமே பயன்படுத்தணும்.
அப்படின்னு
வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வழிபாடு பண்ணணும். நம்ம விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, விளக்குல வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லது சொன்னாலும் அது கேட்டுக்கும், கெட்டது சொன்னாலும் அது கேட்டுக்கும்.
பாத்தீங்கன்னா
புரியுதுங்களா?
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், ஜோதிடர். ஸோ ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, பரிகாரம் ஏதாவது பண்ணணும், அதை பத்தி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி மேடமை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பெண்களுக்கு மருத்துவ ரீதியா மேடமை சந்திக்கணும்னாலும் வீடியோல இருக்கிற நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் அப்பாயின்மெண்ட் தருவாங்க, டைரக்டா போய் பாருங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன், மேம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை பயன்படுத்தக்கூடிய மிக மிக தேவையான ரகசிய குறிப்புகள் ஒரு பதினஞ்சு குறிப்புகள் சொல்லுங்க மேம்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை விடியற் காலையில் எழுந்துக்கிறது நல்லதுமா. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட நாளாக கருதப்படுது. அதுக்கும் மேலே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறதுக்கு அதி அற்புதமான நாள், அதி உன்னதமான நாள். தாயாரனோட கருணை பார்வையும் கடாட்சமும் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக தினம்தோறும் எங்களால் எந்திரிக்க முடியாதுமா, ஏன்னா நாங்களும் வேலை செய்கிறோம். ஆண்களுக்கு நிகர் ஆயிட்டாங்க பெண்களும். இன் அதாவது இன்ஃபேக்ட் வந்து சொல்லணும் அப்படின்னா ஆண்களை விட பொறுப்பு, வேலை சுமை, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. அப்போ பெண்கள் தினம்தோறும் காலையில் எந்திரிச்சு, விடிய காலையில் எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை தரும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைம்மா. இருந்தாலும் உடல் ஒத்துழைக்கணும் இல்லைங்களா? ஆக உடல் ஒத்துழைக்காத காரணத்தினால வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமாவது நம்ம காலையில் எந்திரிக்கிறது அப்படின்றது நல்லது. காலையில் எந்திரிக்க முடியல அப்படின்னாலும் அந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை, அந்தந்த நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கிரகங்களோட ஓரை தான் ஆறு டு ஏழு முதல் ஓரையாக வரும். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஓரை, திங்கக்கிழமை அப்படின்னா ஆறு டு ஏழு சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, இப்படி தான் வரும். ஆக நம்ம வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை. அந்த சுக்கிர ஓரை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறதுக்கு அதி அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுறதுக்கும் அதி அற்புதமான நேரம். சுக்கிர பகவானை மகாலட்சுமி தாயாரனோட அம்சமாவே தான் கருதுவாங்க. சுக்கிர பகவான் சுக்கிராச்சாரியார் அசுரகுரு அப்படின்றதுனால அவரை பிரீத்தி பண்ணுறது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சுலபமான ஒரு வழிமா. ஆக ஒன்று, மகாலட்சுமி தாயாரை அந்த காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே நம்ம எழுந்து, அதாவது ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே நம்ம பூஜையில் உட்காந்துடணும். அப்போ குறைஞ்சது ஒரு அஞ்சரை முறைக்கா அஞ்சரை மணிக்காவது எழுந்துக்கோங்க. இல்லை காலையில் ஆறு மணிக்கு எழுந்து சட்டுன்னு குளிச்சுட்டு வந்து அந்த ஆறரை மணிக்காவது நம்ம பூஜை ரூமில் உட்காந்துக்கணும். புரியுதுங்களா? பூஜை ரூமில் உட்காந்து தாயாரோட ஃபோட்டோ வச்சு தாயாருக்கு தூப தீபம் எல்லாம் காமிச்சு தாயாரினோட ஒரு பாடல் அப்படின்றது ஏதாவது படிக்கணும். முடியும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணால் அவங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படின்றது நிலைச்சு நிற்கும். ஆக வெள்ளிக்கிழமை தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்றது பாராயணம் பண்ணுங்க. இல்லைம்மா எங்களால் முடியல அப்படின்னா ஸ்ரீ சுக்தம் பாராயணம் பண்ணுங்க. அது ரொம்பவே சுலபமான ஒரு விஷயம். ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும் ஸ்ரீ சுக்தம் பாராயணம். ஸ்ரீ சுக்தம் பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக வைங்க. அதே மாதிரி பாருங்க, வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வழிபாடு பண்ணணும். நம்ம விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, விளக்குல வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு விளக்கு அப்படின்றது எதுங்க நல்ல பெரிய விளக்கு ஏற்றுறோமா அளவை மிச்சப்படுத்திக்கோங்க. இது ஒன்று பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சில்வர் பவுல் அப்படி இல்லை ஒரு கண்ணாடி ஒரு பாத்திரம், ஒரு கண்ணாடி கிண்ணம் அப்படி எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் வீட்டில் இருக்க காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயங்கள், அந்த நாணயங்களை நிறைய போட்டுக்கோங்க. அந்த நாணயத்து மேலே கை வச்சு தாயாரை வழிபாடு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உப்பு, கல் உப்பு ஒரு அந்த கிண்ணத்தை பிச்சு அந்த கிண்ணத்துக்கு மேலே அந்த கல்லுப்பு மேலே கிண்ணத்தை இப்படி கையில் வச்சு இல்லை மடியில் வச்சு அந்த கல்லுப்புக்கு மேலே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இது மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் சட்டுன்னு கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா கல்லுப்பு ஈர்ப்புத்தன்மை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. நீங்கள் நல்லது சொன்னாலும் அது கேட்டுக்கும், கெட்டது சொன்னாலும் அது கேட்டுக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி கல்லுப்புக்கு ஏழு அரிசிக்கெலாம் சொல்லுவாங்க. ஆக கல்லுப்பு வச்சு இப்படி பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் தாயாரை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின் போது ஒரு ஏலக்காய் பல்லில் கடிச்சுக்கோங்க. பல்லில் கடிச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாயாரோட மந்திர ஜபம் செய்யலாம். இல்லை அப்படின்னா ஒரு டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா கிராம்போ ஏலக்காவும் போட்டு டீ வச்சுக்கோங்க. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாயாரை வழிபாடு பண்ணுங்க. புரியுதுங்களா? இது அதீத பலன்களை கொடுக்கும் அப்படின்னா. அதுக்கும் மேலே தாயாரோட நூற்றி எட்டு போற்றி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஏலக்காயை மாலையாக கட்டிக்கோங்க. ஒரு ஐம்பத்தி ஓரு ஏலக்காய் நீங்கள் மாலையாக கட்டிட்டு அந்த மாலையினோட இந்த மணி ஜபமாலை நம்ம ஜபம் உருட்டுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தாயாரினோட இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம காயத்ரி சொல்கிறோம் அப்படின்னா ஒரு காயத்ரி ஒரு முறை மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி முடிஞ்ச பின்னாடி ஒரு ஏலக்காய் உருட்டிக்கணும். இந்த மாதிரி ஜபமாலை உருட்டுற மாதிரி ஏலக்காய் மாலையை உருட்டி நம்ம செய்யலாம். இதுவும் வந்து பாருங்கள் அதி அற்புத பலன்களை கொடுக்கும் அப்படின்னா. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நம்ம தாயாரை வழிபாடு பண்ணும்போது ஸ்படிக மாலை கழுத்தில் போட்டுக்கலாம். ஸ்படிக மாலை போடும்போதும் தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸ்படிக மாலை, தாமரை விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாமரை மாலை, தாமரை விதை மாலை, இதை நம்ம கழுத்தில் போட்டுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பலன்களை கிடைக்கும். அதுக்கும் மேலே புல்லுருவி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெருமளவு கிடைக்கிறது இல்லை. அந்த புல்லுருவி மாலை அப்படின்றது ஒன்று வச்சு ஒரு நிறைய வந்து பார்த்திங்கன்னா வேர்களை வச்சு அவங்க வந்து மாலையாக இது பண்ணுவாங்க. அது கிடைக்கிறது இல்லை. ஆக நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரம் இருக்குது பார்த்தீங்களா, அத்தி மரத்தினோட வேரும் அத்தி மரத்தினோட கட்டை கட்டை வந்து பார்த்திங்கன்னா கட்டை கிளைக, அத்தி கிளைக, அத்தை அத்தி சமித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை சாமான் விற்கிற இடத்துல கிடைக்கும். அந்த அத்தி சமித்து கட்டைகளாக விற்கும். அதை வாங்கி நம்ம கையில் வச்சுட்டு தாயாரை வழிபாடு பண்ணலாம். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த அத்தி மரம், நெல்லி மரம் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம், அந்த சமித்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலே மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா ஈர்க்கப்படுவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயாரோட ஃபோட்டோக்கு வந்து பாருங்கள், தாமரை, செண்பகப்பூ, தாழம்பூ, இந்த பவழமல்லி, சாதி மல்லி, மல்லிகைப்பூ, வில்வ மாலை. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், வில்வம் அப்படின்னா ஈசனுக்கு அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. இல்லை, மகாலட்சுமி தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாகம் நடத்துவாங்க. யக்ஞம் நடத்தும் போது வில்வத்தை சமித்தா பயன்படுத்தி, தாமரை பூவை சமித்தா பயன்படுத்தி, செண்பக பூவை சமித்தா பயன்படுத்தி, தாழம்பூவை சமித்தா பயன்படுத்தி நடத்துகிற யக்னைகளும் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி யக்னைகளும் வந்து பார்த்திங்கன்னா அதீத நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. ஆக நம்ம வில்வம் வந்து பார்த்திங்கன்னா தாயாருக்கு வழிபாட்டுக்கு மாலை கட்டும்போது கொஞ்சம் வில்வம், கொஞ்சம் வந்து பாருங்கள் நல்லா வந்து ஒரு வாசனையான மலர், ஒன்றும் இல்லை, ஒரு நாலு வில்வம், நாலு வாசனையான மலர், நாலு வில்வம், நாலு வாசனையான மலர், இப்படி மாலையாக கட்டி போடும் போதும் அதீத நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய சூக்ஷமம், யாருக்கும் தெரியாது. அதுக்கும் மேலே ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்தில் ஏழு அரிசி, ஏலக்காய் எடுத்து அதுக்குள்ளே இருக்க அந்த விதைகள் தான் ஏழு அரிசி. அந்த ஏழு அரிசிகள் மொத்தத்தையும் போட்டு அந்த ஏழு அரிசி மேலே கை வச்சு நம்ம வந்து மந்திர ஜபம் பாராயணம் பண்ணணும். பொதுவாக இந்த ஏலக்காய்க்கு கேட்கும் திறன் அப்படின்றது நிறைய உண்டு. ஆக நீ என்ன கேட்குறியோ அதை வந்து அது கொடுக்கும். நீ அது மேலே கை வச்சு நீ வந்து வழிபாடு பண்ணுற அப்படின் போது நீ வழிபாடு பண்ணுற நேரம் இல்லாத மீதி நேரத்தையும் அந்த மந்திரத்தை அது உள்வாங்கி பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம மந்திர ஜ ஜபம் செய்யும் போதும் பூஜை ரூமில் கண்ணாடி அப்படின்றது வைக்கணும். கண்ணாடி, கண்ணாடிக்கு முன்னாடி விளக்கு, அந்த ஜொலியை, அந்த ஜுவாலையை, அதாவது அந்த ஒளியை அது வந்து பார்த்திங்கன்னா வீடு முழுசும் பரப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் அந்த மந்திரங்களையும் வீடு முழுக்கும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்ணாடி, கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு ஸ்ரீயந்திரம், ஸ்ரீ சக்கரம், அதுக்கு முன்னாடி விளக்கு. ஸ்ரீ சக்கரத்துக்கும் அந்த மாதிரி, அதாவது ஸ்ரீயந்திரத்துக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸ்ரீயந்திரம் வீட்டில் வந்து பாருங்கள் நிறைய இப்போ இறை வழிபாடு இருக்க குடும்பம்லாம் பூஜை ரூமில் ஸ்ரீயந்திரம் வைப்பாங்க. ஹாலில் ஒரு பெரிய ஸ்ரீயந்திரம் மாட்டுவாங்க. ஆனால் என்ன, அந்த ஸ்ரீயந்திரம் முன்னாடி நம்ம கச்சா முச்சான்னு சண்டை போடுறது, திட்டிக்கிறது, பிள்ளைங்களை நீ அப்படி ஆயிடுவ, அப்படி இப்படி ஆயிடுவ அப்படின்னு சாபம் விட்டுறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. நீ என்ன பேசுறியோ அதை பிரதிபலிக்கும். நீ பேசும்போது மட்டுமல்லாது மீதி நேரங்களையும் அது வந்து பிரதிபலிச்சுட்டே இருக்கும். ஆக ஸ்ரீயந்திரம் பூஜை ரூமில் எடுக்கிறது விசேஷம். ஏன்னா பூஜை ரூமில் போயிட்டு நம்ம யாரையும் திட்ட போகிறதில்ல. ஒரு சிலர் அந்த மாதிரியும் திட்டுறாங்க, செய்ய வேண்டாம். அந்த மாதிரி பூஜை ரூமில் போயிட்டு நம்ம மந்திர வழிபாடு சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னும் போது அந்த மந்திரத்தை நம்ம மந்திரம் சொல்லாத காலகட்டத்திலையும் அது பிரதிபலித்து அந்த இறையாற்றலை அங்கே முழுசும் தக்க வைக்கும் அப்படின்றது ஐதீகமாக. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இனி வரும் பதிவுகளில் நம்ம பேசலாமா?
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ரகசியமான சில விஷயங்கள் பெண்களுக்கு தெரியணும். பூஜை அறையிலும் சரி, வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படின்றதும் ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.